குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாட்டிலிருந்தும் ரஷ்யாவுக்கு சென்று மருத்துவம் பயில்வது என்பது வாடிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த ரஷ்யாவில் இருக்கிற மிகப்பெரிய அந்த மருத்துவ பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகள் இங்கே பங்கேற்று அதற்கான விளக்கங்களை இந்த கண்காட்சியின் மூலம் பொதுமக்களுக்கு அளிக்க முன்வந்து இருக்கிறார்கள். அதை இப்பொழுது முறையாக நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். கடந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாகவே நான் ஆண்டுதோறும் இந்த கண்காட்சியை நானே தொடங்கி வைப்பதற்கான அந்த வாய்ப்பை தொடர்ந்து பெற்றிருக்கிறேன். அந்த வகையில் இந்த ஆண்டும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்து இதை தொடங்கி வைக்கிற அந்த பேரினை நான் பெற்றிருக்கிறேன்.
தூத்துக்குடியில நீட் தேர்வு நடக்கிறப்ப அங்க அழகர் பள்ளியில கொடுத்த வினாத்தாள்கள்ல வேற வேற வினாத்தாள்கள் கொடுத்தது குளறுபடி இருக்கிறதா பெற்றோர்கள் வந்து புகார் தெரிவிச்சாங்க.
அதான் இப்போ இந்த கோட் ஆஃப் காண்டக்ட் இருக்கிறதால நான் எதையும் போய் ஆய்வு பண்ணவோ அல்லது இதில் வந்து பெரிய அளவிலான கருத்துக்கள் தெரிவிக்கவோ முடியாத நிலையில் இருக்கிறேன். என்றாலும் இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு தான், நீட்டு தேர்விலிருந்து விலக்கு. இந்த நீட்டு தேர்விலிருந்து விலக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஆட்சி மாற்றம் அது நிகழும்போது நிச்சயம் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
இந்த கேரளாவில் வெஸ்ட் நைல் அந்த இது அந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இதனால கேரளா ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்ம தடுப்பு நடவடிக்கை எடுத்திருக்கோமா?
இல்லை, பொது சுகாதாரத்துறை மிக சிறப்பாக இன்றைக்கு எல்லா நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கேரளாவும் தமிழ்நாடும் அதற்கான அந்த இணைப்பு வழி சாலைகள் ஒரு பதிமூன்று வழி சாலைகள் இருக்கிறது. அதில் எந்த ஒரு புதிய நோய் பாதிப்பாக இருந்தாலும் அங்கிருந்து வரும்போது அதற்கா அதற்குரிய நடவடிக்கைகளை அந்த ஒவ்வொரு எல்லையிலும் தீவிரமாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்கும்.